Hi friends, welcome to Ramya Sri Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சமைக்க போகிறதில்ல, மைக்ரோ ஓவனில் இன்றைக்கி சூப்பராக நல்லா டீ டைம் சாக்லேட் கேக் செய்ய போகிறோம். வாங்க என்னென்னு பார்க்கலாம், எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். எல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் வரும், அதை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். நான் வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துருக்கேன். அதில் வந்து ஒரு 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை வேணாங்கிறவங்க தயிர் போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு கப்பு மாவு எடுக்க போகிறேன். ஒரு கப்பு நான் மைதா மாவு தான் செய்ய போகிறேன். மைதா மாவு வேண்டாம்னாலும் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. ஒரு கப்பு மாவுக்கு வந்து 2 முட்டை போட்டிருக்கேன். இந்த 2 முட்டைக்கு பதிலாக நீங்கள் ஒரு 1/4 கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. 1/4 கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. இந்த 2 முட்டைக்கு பதிலாக 1/4 கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ 2 முட்டை உடச்சி ஊற்றிட்டேன். இதில் வந்து வெண்ணிலா எசன்ஸ் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். நான் வந்து இந்த மூடியால் தான் ஊற்றுறேன். இது அளவு பார்த்தோம்னா ஒரு டீஸ்பூன் அளவு தான் வரும். மூடியால் 2 மூடி ஊற்றுறேன். ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நல்லா அடிச்சுக்கணும். இதுக்கு வந்து அதை எலக்ட்ரிக் பீட்டர்லாம் தேவையில்லை, நம்ம கையாலே அடிச்சுக்கலாம். நம்ம வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக்ஸு ஒயிட் கேக் செய்கிறோம் இல்லைங்களா, சாக்லேட் கேக்கில் ஒயிட் கேக் செய்கிறோம் இல்லைங்களா, வெண்ணிலா கேக்கு, அதுக்கு வேணால் நம்ம பீட்டரை வச்சு அடிச்சுக்கலாம். ஒயிட்டாக இருக்கிறதுக்கு நல்லா அதை வேணால் பீட்டரை வச்சு அடிச்சுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம கையாலே கலக்கிக்கலாம். முட்டை வந்து இப்படி நம்ம நல்லா வேணால் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா அடிச்சுக்கணும். இப்படி சாய்ச்சி இந்த பவுல் அப்படி சாய்ச்சிக்கிட்டு நம்ம இப்படி அடித்தோம்னா நல்லா நுரைச்சிட்டு வந்துடும். முட்டை நல்லா நுரைச்சி இந்த கலர் மாறி நல்லா நுரைச்சிட்டு வந்துடும். அடிச்சுட்டு பார்ப்போம். பாருங்கள், நல்லா நான் ஒரு 5 நிமிஷம் நல்லா இப்படி பவுல் அப்படி சாய்ச்சிட்டு நல்லா இப்படி அடித்தேன். 5 நிமிஷம் கைவிடாமல் தான் கலக்கிட்டே இருந்தேன். நல்லா நுரைச்சிட்டு வந்துடுச்சு. இப்போது நம்ம இதில் சுகர் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு அளவுக்கு மாவு எடுக்க போகிறேன். இது ஒரு கப்பு மெஷர்மெண்ட் கப்பு, ஒரு கப்பு அளவுக்கு மாவு எடுக்க போகிறேன். இதே கப்பால் ஒரு கப்பு அளவுக்கு சர்க்கரை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன், பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம சுகர் பவுடர் பண்ணாமல் அப்படியே போட்டுட்டோம்னா கேக் செய்யும்போது அந்த கேக் ட்ரேயில் வந்து அடியில் அந்த சர்க்கரையெல்லாம் இறங்கிடுது. இறங்கிட்டு அடியில் வந்து குழ குழன்னு இருக்கும். கேக் வந்து அடியில் வந்து குழ குழன்னு இருக்கும், வேகாத மாதிரி பிசு பிசுன்னு சாப்பிடும்போது கையெல்லாம் ஒட்டும், பிசு பிசுன்னு இருக்கும். நீங்கள் அதனால் பவுடர் பண்ணி போட்டு செய்யுங்க. கேக் செய்யும்போது பவுடர் பண்ணி போடுங்க. உங்களுக்கு எல்லா சர்க்கரையெல்லாம் மாவுலேயே நமக்கு கோட்டிங் ஆகிடும்.
ஒரு கப் அளவுக்கு பவுடர் சுகர் போட்டுட்டு நல்லா அதையும் கலக்கி விட்டுடலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலக்கிடலாம். இல்லை சட்டுன்னு செஞ்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி மைக்ரோ ஓவனில் தான் செய்ய போகிறேன். மைக்ரோ ஓவன் இல்லாதவங்க கேஸ் அடுப்பில் செஞ்சுக்கோங்க. குக்கர் வந்து ஒரு குக்கர் கூட தேவையில்ல, கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வந்து வெறும் கடாய், அடியில் மண்ணோ சால்ட்டோ எதுவுமே தேவையில்ல. வெறும் கடாய் அடுப்பில் வச்சுட்டு, கேஸ் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அடியில் வந்து ஒரு ஸ்டாண்ட், அந்த கடாய்க்கு அடியில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுருங்க. வச்சுட்டு மேலே ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. மொதல் கடாயை வந்து நம்ம மாவுலாம் கலக்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் மாவுலாம் கலக்கிடலாம். கேக் பேட்டர் ரெடி பண்ணிடலாம். அதுக்குள்ளே அது வந்து ஒரு 10 நிமிஷத்தில் ஃப்ரீ ஹீட் ஆகிட்ருக்கும். அது நம்ம மாவு கேக் பேட்டர் ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம கேக் டின்னில் ஊற்றி எடுத்துகிட்டு போய் அந்த ஸ்டாண்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா கடாய் உள்ள, அந்த ஸ்டாண்டு மேலே வச்சுட்டு மேலே மூடி போட்டு மூடிட்டு ஒரு 45 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நடுவில் நடுவில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கவே கூடாது. 45 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு நமக்கு நான் கேக் வெந்துச்சுன்னா வாசனை வரும். வாசனை வந்துச்சுன்னா 45 நிமிஷம் கழித்து தான் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஒரு டூத் பிக் வச்சு உள்ளே அது இல்லைனாலும் பரவாயில்ல, கத்தியை வச்சு கூட குத்தி பார்க்கலாம். குத்தி பார்த்தோன்னா நமக்கு கத்தியில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக் வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படி கத்தி லைட்டாக ஒட்டி இருந்தால் கூட நீங்கள் இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். 45ன்றதே ஒரு 50 நிமிஷம் கூட வேக வச்சுக்கலாம். நமக்கு மைக்ரோ ஓவன் இல்லையே, நம்ம கேக்கெலாம் சாப்பிட முடியாது அப்படின்ட்டு கவலையே படக்கூடாது. இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ சர்க்கரை போட்டு நல்லா கலக்கிட்டேன். இப்போது பேக்கிங் சோடா இல்லை பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, நான் அரை அரையாக போடுறேன், பாதி பாதியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கேக் வந்து ஸ்பாஞ்சியாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடைங்கள்லாம் போய் நம்ம கேக் வாங்கி சாப்பிட்ணுன்னு அவசியமே இல்லை. மைக்ரோ ஓவன்லாம் இல்லை, நம்ம வீட்டில் கேக்கே சாப்பிட முடியாது, கடையில் தான் வாங்கி சாப்பிட்ணும் அப்படின்லாம் நீங்கள் கஷ்டமே படாதீங்க. அழகாக நான் சொன்ன மாதிரி கடாயில் கேஸ் அடுப்பில் சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாம் நீங்கள். எனக்கு அது கொஞ்சம் டைம் எடுக்குது, அதனால தான் நான் மைக்ரோ ஓவனில் இப்போ வச்சு காட்டுறேன். இல்லைன்னா கேஸ் அடுப்பில் நான் ஏற்கனவே கேஸ் அடுப்பில் வச்சு கேக் செஞ்சுருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன்.
எல்லாத்தையும் கலக்கிட்டேன். இப்போது 3/4 கப்பு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவு வேண்டாம்னாலும் கோதுமை மாவு போட்டுக்கோங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த சர்க்கரை ஒயிட் சுகர் போட்டோம் இல்லைங்களா, அதுக்கு பதில் நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கலாம், அது இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி மைதா மாவு ஒயிட் சுகர் போட்டு தான் செய்கிறேன். அப்படியே நல்லா கலக்கிடலாம். 3/4 கப்பு போட்டிருக்கேன் மைதா மாவு. இன்னும் கொக்கோ பவுடர் போடணும். சாக்லேட் கேக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா, இன்னும் கொக்கோ பவுட்ரு போடணும். இதை அப்படியே விட்டுட்டோம்னா அப்படியே கட்டி கட்டி ஆகிடும். அதனால தான் நான் வந்து மைதா மாவு போட்டதும் கலக்கிடுறேன். எப்படி இந்த மாதிரி கலக்கணும். நம்ம ரொம்ப வேகமாகவும் கலக்கக்கூடாது, இல்லைன்னா கட்டி கட்டி ஆகிடும். பாருங்கள், ஒரு 1/4 கப்பு அளவுக்கு கொக்கோ பவுடர், 3/4 கப்பு மைதா மாவு, 1/4 கப்பு கொக்கோ பவுடர். நீங்கள் கோதுமை மாவு போட்டாலும் அதே அளவு தான். 3/4 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க, 1/4 கப்பு கொக்கோ பவுடர் போட்டுக்கோங்க. போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு 1/4 கப்பு அளவுக்கு பால், இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் ஊற்றிக்கிறேன். காய்ச்சி நல்லா ஜில்லுன்னு ஆற வச்ச பால். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ஜில்லுன்னு எதுவுமே செய்யாதீங்க. நம்ம கேக் செய்ய போகிறோன்னா முன்னாடியே எடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து எல்லாத்தையும் வெளியில் வச்சுருங்க. எல்லாம் ஜில்லுன்னு அந்த கூலிங் போயிடணும். போனதுக்கப்புறம் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம், கேக் செய்ய ஆரம்பிக்கலாம். அந்த கூலிங்கோடு செஞ்சிடாதீங்க, கேக் வந்து ஹார்டாகிடும். நீங்கள் அந்த கூலிங் போனதுக்கப்புறம் செய்யுங்க, கேக் நல்லா சாஃப்டாக செம டேஸ்ட்டாகவும் இருக்கும். பால் ஊற்றி நல்லா கலக்கிக்கலாம். நான் காய்ச்சி ஆற வச்ச பால் ஊற்றிருக்கேன். நீங்கள் காய்ச்சாத பால் கூட ஊற்றலாம், தப்பு இல்லை. காய்ச்சாத பால் கூட ஊற்றலாம், ஆனால் கூலிங்கில் வச்சு ஊற்றக்கூடாது. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கிறேன். சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றணும். மல்லாட்டெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இதெல்லாம் ஊற்றக்கூடாது. ரீஃபண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில்னால் ரீஃபண்ட் ஆயிலு ஊற்றுறேன். வாசனை இல்லாத எண்ணெய் தான் ஊற்றணும். அப்படி உங்கள்கிட்ட பட்டர் இருக்குன்னாலும் ஊற்றிக்கலாம், தப்பு இல்லை. எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் கூட ஊற்றிக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். டீஸ்பூன் இல்லை, டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போடணும், இல்லைன்னா கேக்கு வந்து சல்லுன்னு சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி தள்ளிட்டு நம்ம கலக்கிக்கலாம்.
நான் வந்து அவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிகிட்ருக்கேன். கன்வெக்ஷன் மோடில் வந்து ஒரு 180 டிகிரியில் வந்து ஒரு 10 நிமிஷம், 180 டிகிரியில் ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம அதுக்குள்ளே மாவை கலக்கிடலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவு நல்லா கலக்கியாச்சு. இப்போ கேக் டின்னில் ஊற்றிக்கலாம். பாருங்க, நான் வந்து ஒரு 7 இன்ச் பேனில் பட்டர் ஷீட் போடல. பட்டர் ஷீட்லாம் இல்லாதவங்க எப்படி கேக் செய்கிறதுன்ட்டு கவலைப்படுவாங்க. அதுக்காக வந்து நான் வெறும் கேக் டின் கழுவிட்டு அதில் வந்து எண்ணெய் தடவிருக்கேன். எல்லாம் ரீஃபண்ட் ஆயில் தான் எண்ணெய் தடவிட்டு அது மேலே மைதா மாவு போட்டு அப்படியே தூவி மீதி மைதா மாவு எடுத்துட்டேன். நம்ம நல்லா சுற்றீரம் நல்லா பரப்பி விட்டுட்டு மீதி மைதா மாவு எடுத்துடணும். கேக் வந்து ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா பட்டர் ஷீட் இல்லாதவங்க அப்படி செய்யலாம். பட்டர் ஷீட் இருக்கவங்க போட்டுக்கலாம். என்கிட்ட பட்டர் ஷீட்டு இருக்குது, இருந்தாலும் அதெல்லாம் இல்லாத எப்படி கேக் செய்கிறது அப்படின்ட்டு உங்களுக்கு போட்டிருக்கேன். அவன் வந்து ஃப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. மாவு ஊற்றிட்டேன். அப்படியே லைட்டாக டேப் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த கேக்கில் சென்டரில் வந்து அந்த பபுள்ஸ்லாம் இல்லாமல் இருக்கும், வராமல் இருக்கும். இது மேலே வந்து நான் இன்றைக்கி பாதாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பாதாம் போட்டுக்கலாம். பாதாமுக்கு பதிலாக சாக்கோ சிப்ஸ் இருக்குது இல்லைங்களா, அது கூட போட்டுக்கலாம். முந்திரி போடலாம், வால்நட்ஸ் போடலாம், பிஸ்தா போடலாம். நம்ம இஷ்டம் தான், எது போட்டாலும் நம்ம தான் சாப்பிட போகிறோம். அந்த டூட்டி ஃப்ரூட்டி இருக்குது இல்லைங்களா, அது கூட போடலாம். நான் இன்றைக்கி வந்து வெறும் பாதாம் மட்டும் தான் போடுறேன். மேலே வெந்து வரும்போது மேலே அழகாக அந்த பாதாம் நல்லா பொரிஞ்சு இருக்கும். மொறு மொறுன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு இருக்கும். குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பசங்க இப்போ குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு சூப்பரான ஏற்ற நல்லா சூப்பராக செய்ய இந்த கேக்கு வந்து பொருந்தும். அவங்களுக்கு வந்து நம்ம ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு ஒரு பீஸ் கட் பண்ணி அழகாக வச்சு கொடுத்து அனுப்பிச்சிடலாம். நம்ம டீ டைம் கேக்குன்றதை விட ஸ்நாக்ஸ் பாக்ஸு கேக்குன்னு கூட சொல்லலாம் இதுக்கு பேர். நல்லா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. இப்போது ரெடி பண்ணிவிட்டேன். இப்போ அவனில் வச்சுக்கலாம். இப்போ ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அவனில் வந்து நான் அடியில் எதுவும் ஸ்டாண்ட்லாம் வைக்கலை, நான் அப்படியே தான் வைப்பேன். இந்த கண்ணாடி ட்ரேயில் தான் வைப்பேன். நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் பேட்டரை அதில் வச்சிடலாம். பார்த்து வைங்க, சுடும். சுற்றிரும் கை பட்டுச்சுன்னா சுட்டுடும். அப்படியே வச்சுட்டு டோர் க்ளோஸ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு மறுபடியும் கன்வெக்ஷன் மோடில் வச்சுக்கலாம். நான் வந்து கன்வெக்ஷனில் தான் மொதல் 180 டிகிரியில் 10 நிமிஷம் வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ மறுபடியும் கன்வெக்ஷன் மோடு 180 டிகிரியில் செட் பண்ணிக்கலாம்.
180 டிகிரியில் வச்சுட்டேன். இப்போது கேக் வேகிறதுக்கு டைம் செட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 30 நிமிஷம், அரை மணி நேரம் செட் பண்ணிக்க போகிறேன். 30 நிமிஷம், 10, 20, 30, 30 நிமிஷம் டைம் செட் பண்ணிக்கிறேன். இப்போது ஸ்டார்ட் கொடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பராக கேக்கு வேகுது. கேக் ட்ரே நல்லா சுற்றி சுற்றி வருது பாருங்கள். நம்ம கரெக்டாக 30 நிமிஷம் வச்சுருக்கோம். 30 நிமிஷம் கழித்து தான் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கணும். தானாகவே ஆஃப் ஆகிடும். நம்ம நடுவில் ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. அப்படியே வேகட்டும். பாருங்கள், கேக் நல்லா ஒரு 30 நிமிஷம் வெந்துடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், கேக் வந்து நல்லா வெடித்து வந்திருக்கு. வெந்து நம்ம எடுத்துடலாம். சூடும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சுட்டு அது மேலே வச்சிடலாம். கேக் நல்லா சூப்பராக வந்திருக்கு. இந்த பாதாம்லாம் போட்டோம் இல்லைங்களா, அது எப்படி நல்லா பொரிஞ்சு எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம சாப்பிடும்போது அப்படியே மொறு மொறு மொறுன்னு இருக்கும் வாசனையாக சாப்பிட்றதுக்கு. நல்லா பொரிஞ்சிருக்கு. கேக்கு நல்லா சூப்பராக வெந்திருக்கு. நான் லைட் போச்சு, லைட் வச்சு காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. இது வந்து நல்லா கம்ப்ளீட்டாக ஆறணும். ஆறனதுக்கப்புறம் தான் நம்ம சைடெலாம் ஓப்பன் பண்ணிவிட்டு கத்தி இப்போ கத்தி விட்டு பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, கத்தியால் குத்தி பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா நல்லா வெந்ததுனால தான் நமக்கு இந்த அளவுக்கு வெடித்து வந்திருக்கு. எதுக்கும் டவுட்டுக்கு பார்த்துக்கலாம். பாருங்கள், கத்தியில் ஒட்டவே இல்லை, கத்தியில் ஒட்டவே இல்லை. சூப்பராக இருக்குது. நல்லா சூப்பராக வெந்துடுச்சு கேக்கு. அப்படியே கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், கேக் நல்லா ஆறிடுச்சு. இப்போ சைடில் வந்து கத்தியால் இப்படி எடுத்து விட்டுடலாம். எடுத்தாச்சு. மேலே ஒரு பிளேட் ஒன்று வச்சுக்கிட்டு ஸ்டாண்ட் எடுத்துருவோம். கேக் எப்படி வந்துடுச்சு பாருங்கள். நம்ம அடியில் வந்து எண்ணெய் தடவி லைட்டாக மைதா மாவு போட்டோம். ரொம்ப ஒட்டவே இல்லை. கேக்கும் நல்லா நமக்கு பிச்சுக்காமல் சூப்பராக வந்துடுச்சு.
எப்படி இருக்குது பாருங்கள், கேக் சூப்பராக இருக்குது. நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சோம்னா அது நல்லா வந்துச்சுன்னா நமக்கு அப்படி ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு சந்தோஷம் எங்கேருந்து வருதுன்னே சொல்ல முடியாது. எப்படி இருக்குது பாருங்கள், கேக் வந்து நல்லா சூப்பராக ஸ்பாஞ்சியாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா மெத்து மெத்து மெத்துன்னு. இப்போ கட் பண்ணிக்கலாம். சூப்பரான ஸ்பாஞ்ச் கேக்கு கட் பண்ணிக்கலாம். நான் வந்து சின்னதாகவே கட் பண்ணுறேன், வேணாம் பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு காய். எப்படி இருக்குது பாருங்கள், ஸ்பாஞ்ச் கேக்கு. பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு சூப்பரான ஏற்ற கேக்கு. டீ டைமுக்கும் ஏற்ற கேக்கு தான். நம்ம டீ போட்டுட்டு டீ கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம செஞ்சிடலாம். சூப்பராக எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா மெது மெதுன்னு கேக்கு மெது மெதுன்னு எப்படி இருக்குது பாருங்கள். நான் வந்து பாருங்கள் உடச்சியும் காட்டுறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்டு காட்டுறேன். இந்த பாதாம் வந்து நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. செம்ம சூப்பர். சாப்பிட சாப்பிட சாப்பிடணுன்னு தோணுது எனக்கு. நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஓவன் இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி கேஸ் அடுப்பில் எப்படி வேக வைக்கிறது அப்படின்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி வேக வச்சு சாப்பிட்டுக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கடைங்கள்லாம் போய் கேக் வாங்குறத விட நம்ம வீட்டில் அழகாக சூப்பராக நம்ம ஹெல்த்தியாக கோதுமை மாவுலேயும் செய்யலாம். நாட்டு சக்கரை போட்டு செய்யலாம் கோதுமை மாவில். நான் வந்து இன்றைக்கி மைதா மாவு ஒயிட் சுகர் தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி இன்னும் ஹெல்த்தியாக வேணும்னா அதெல்லாம் வயசானவங்க சுகர் பேஷண்ட்லாம் சாப்பிடணுன்னா கோதுமை மாவும் நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம், ப்ரௌன் சுகரும். சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.